Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் என்னென்ன சிகிச்சைகளுக்கு கவரேஜ் வழங்குறாங்கன்னு தெரியாமல் நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம் சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமோட டோட்டல் ட்ரீட்மெண்ட் லிஸ்ட்டை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் பேக்கேஜ்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. இப்போ உங்களுக்கு பேக்கேஜ் ரேட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு அஃபிஷியல் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலம் கவரேஜ் ஆகக்கூடிய எல்லா ட்ரீட்மெண்ட் லிஸ்ட்டும் ஷோ ஆகும். இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது எல்லாமே மெயின் கேட்டகரிஸ். இதில் உங்களுக்கு தேவையான கேட்டகரியை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்னென்ன கவரேஜ் இருக்குதுன்னு உங்களுக்கு ஷோ ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.